Tube Tamil வணக்கம். டென்மார்க்கில் இருந்து 62 வயதுடைய நீல்ஸ் கொல்க் இந்தியாவிடம் கையளிக்கப்பட மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய கிளரோல் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. நீல்ஸ் கொல்க் என்பவர் இந்தியாவின் மேற்கு வங்க ஆயுததாரிகளுக்கு 1995ஆம் ஆண்டு ஆயுதங்களை விமானத்தில் கொண்டு சென்று சட்டமுரணாக வீசிய குற்றச்சாட்டில் இந்தியா தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக கோரி வருகின்றது. சர்வதேச இன்டர்போல் போலீசாருக்கும் இவர் மீதான பிடியாணையை இந்தியா வழங்கியிருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்தியாவினுடைய சிறை கொட்டடிகள் சித்திரவதை செய்யப்படக்கூடிய அபாயம் உள்ள சிறை கொட்டடிகளாக இருப்பதும் அங்கு கைதிகளாக இருப்போர் மட்டமாக கருதப்படக்கூடிய அபாயம் இருப்பதனாலும் இவரை கையளிக்க முடியாது என்று டென்மார்க்கினுடைய கிளரோல் நீதிமன்ற நீதிபதி தெரிவித்திருப்பதாகவும் இன்றைய டென்மார்க்கின் முக்கியமான ஊடகங்களில் எல்லாம் செய்தி வெளியாகி இருக்கின்றது. 1995ஆம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் இருக்கின்ற இந்திய அரசுக்கு எதிரான ஆனந்த மார்க்கா என்கின்ற ஆயுததாரி குழுக்கு இவர்களுடைய ஆயுதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரம் இந்தியாவினுடைய ஆழ்புல எல்லையை மீறுவதும் எந்த ஒரு நாடும் தன்னுடைய நாட்டிற்குள் இன்னொரு நாட்டவர் அங்கிருக்கும் ஆயுததாரிகளுக்கு ஆயுதங்களை போட்டு உள்நாட்டு அமைதியை குழப்புவதாக இருந்தால் அந்த நாட்டினால் அமைதியாக இருக்க முடியாது என்பது தெரிந்ததே. அந்த வகையில் இந்தியா இவரை ஒப்படைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரி வந்தது. இதனால் இந்தியாவிற்கும் டென்மார்க்கிற்கும் இடையே ராஜதந்திர ரீதியாக தொடர் முறுகல் இருந்து வந்தது. இடையில் ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைத்து இவரை விசாரிப்பதாகவும் அந்த அடிப்படையில் இவரை ஒப்படைக்கலாம் என்றும் இடைக்கால தீர்வொன்று காணப்பட்டதாக முன்னர் பேசப்பட்டு வந்தது. இப்பொழுது திடீரென இவர் ஒப்படைக்கப்பட மாட்டார் என்கின்ற செய்தி வருகின்றது. இதற்கு காரணம் இந்தியா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சித்திரவதை எதிர்ப்பிற்கான கன்வென்ஷன் என்கின்ற சட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இதனால் இவரை ஒப்படைக்க முடியாது இருப்பதாகவும் டென்மார்க்கில் உள்ள சட்டங்களின்படி ஒருவரை வேறொரு நாட்டிற்கு ஒப்படைப்பதாக இருந்தால் அந்த நாட்டு சிறை கொட்டடிகள் சித்திரவதை செய்யாததாகவும் சர்வதேச தரத்திலானதாகவும் இருக்க வேண்டும். அப்படி இல்லையாக இருந்தால் அவரை ஒப்படைக்க முடியாது. ஒப்படைத்த பின்னதாக ஏதாவது ஆபத்துக்கள் நேருமாக இருந்தால் அதற்கு நீதிமன்றை பொறுப்பேற்க வேண்டி வரும் என்கின்ற நிலையும் சட்ட அமைப்புகளும் இருப்பதனால் இந்தியாவை பகைத்து கொள்ளாமலே சட்ட ரீதியாக இதுதான் நிலை என்பதை டென்மார்க்கினுடைய நீதிமன்றம் விளக்க முற்பட்டிருக்கின்றது. இந்தியாவினுடைய நீதிமன்றம் ஒன்று தன்னுடைய நாட்டு சட்டத்தை மீறி ஒரு முடிவெடுக்க முடியாது என்பது போல இந்த நீதிமன்றனுடைய முடிவும் இருக்கின்றது. இவர் இந்தியாவை பொறுத்தவரையில் குற்றவாளி, அதேவேளை டென்மார்க்கை பொறுத்தவரையில் இவரை ஒப்படைப்பதில் இருக்கின்ற சட்ட பிரச்சனையே பிரச்சனையாக இருக்கின்றது. 1995ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி பிரிட்டனினுடைய ஆயுத வியாபாரி ஒருவரும் 5 ரஷ்யர்களும் இணைந்து புரப்புலரில் பறந்து செல்லுகின்ற விமானம் ஒன்றில் மேற்கு வங்கம் பட்ருலியா என்ற இடத்தில் 5 தொன் அளவிலான ஆயுதங்களை வீசியிருக்கின்றார்கள். இந்த ஆயுதங்களை வீசிவிட்டு அப்படியே விமானம் தாய்லாந்திற்கு சென்றிருக்கின்றது. பின்னர் இவர் நேபாளத்திற்கு வந்து நேபாளத்தில் இருந்து 1996ஆம் ஆண்டு டென்மார்க்கிற்கு தப்பி வந்திருக்கின்றார். அப்பொழுது இவருடைய புனை பெயர் கிம் டேவி என்று அழைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் ராஜதந்திர சிக்கல்களை உருவாக்கி விடுமோ என்கின்ற அச்சம் இருக்கத்தான் செய்கின்றது. இந்தியாவினுடைய பிரபல கோடீஸ்வரர்களில் ஒருவராகிய முகேஷ் அம்பானி உலக பொருளாதார ரயில் வண்டியில் இந்தியா பலம் பொருந்திய நாடுகளினுடைய ரயில் இயந்திரங்கள் இழுத்து செல்லுகின்ற ஒரு பெட்டி அல்ல, இழுவை பெட்டி அல்ல, அது தானும் இழுத்து செல்லுகின்ற ஓர் இயந்திரமாக இருப்பதாக கூறியிருக்கின்றார். முதலாவதாக இந்தியா இன்று முழுமையான உறுதியுடன் முன்னேறி செல்கின்றது பொருளாதார ரீதியாக. இரண்டாவது, உலகில் ஒப்பிட முடியாத அளவிற்கு பெருந்தொகையான மக்கள் தொகையை கொண்ட உலகின் முதலாவதான நாடாக இருக்கின்றது. இந்த மக்கள் தொகை அற்புதமான ஒரு சந்தையாக இருக்கின்றது என்பது அவருடைய கருத்து. மூன்றாவது, இலகுவான கடன்களை தூக்கியபடி இந்தியா வேகமாக நடக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றார். 2027ஆம் ஆண்டு உலகின் பொருளாதார இயந்திரங்கள் G7 நாடுகளில் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஜப்பான், ஜெர்மன் போன்ற நாடுகளை முந்தி உலக அளவில் மூன்றாவது இடத்திற்கு இந்தியா முன்னேறிவிடும் என்றும் கூறியிருக்கின்றார். இதைத்தான் முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் கூறியிருந்தார். 80வது இந்திய சுதந்திர தினம் வருகின்ற பொழுது இந்த இலக்கை எட்டி தொட்டிருப்போம் என்பது அவர் கூற்றாகும். நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது தடவையும் இந்திய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருப்பதை அவர் வாழ்த்தியிருக்கின்றார். ஆனால் உலகத்தின் அதிகமான சனத்தொகையை வைத்திருந்த சீனா இன்று உலகின் இரண்டாவது இடத்தில் நிற்கின்றது. அதுபோல இந்தியா சீனாவை ஜனத்தொகையில் முந்தியது. சீனாவை முந்தி பொருளாதாரத்தில் வருவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என்பதை அவர் பேசவில்லை. இதற்குள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை $1 டிரில்லியன் உயர்த்துவதற்காகவும் முதலீடுகளை அதிகரிப்பதற்காகவும் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் இறங்கியிருக்கின்றார். அங்கு தமிழ் மக்கள் தனக்கு அளித்த வரவேற்பு தனக்கு பெருமகிழ்ச்சி தருவதாகவும் கூறியிருக்கின்றார். எதிர்வரும் 2030ற்கு உள்ளாக தமிழகத்தை $1 டிரில்லியன் பொருளாதார மாநிலமாக மாற்றுவேன் என்று முதலீட்டு மார்க்கங்களை ஈர்க்க அவர் சென்றிருக்கின்றார். பொதுவாக தமிழக முதல்வர்கள் இவ்வாறான பயணங்களை மேற்கொண்டது கடந்த காலங்களில் மிக மிக குறைவாகவே இருந்தது. அந்த வகையில் மு.க. ஸ்டாலின் எடுத்திருக்கும் இந்த முயற்சி முக்கியமான ஒன்றாகவே கருதப்படுகின்றது. தமிழக முதல்வர்கள் தமிழகத்திற்கு உள்ளே குண்டுச்சட்டிக்குள் குதிரையோடுவது போல தங்களுடைய உள்ளூர் அரசியலிலேயே மூழ்கி சுனாமி வெள்ளத்தில் அடிபட்டது போல உள்ளூர் அரசியல்களில் அடிபட்டு போன காலங்களை மாற்றி தமிழக முதல்வர்கள் சர்வதேச அரங்கிற்கு வருவது தமிழகத்தை ஒரு புதிய பாதையில் கொண்டு செல்வதற்கு அது துணையாக அமையும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இன்று உலகத்தில் தமிழர்கள் இல்லாத நாடுகளே இல்லை என்கின்ற அளவிற்கு உலகம் முழுவதும் தமிழர்கள் பரவிவிட்டார்கள். இத்தகைய ஒரு மாபெரும் சந்தை உலகளாவிய ரீதியில் பரவி கிடக்கின்றது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று தமிழகத்தில் இருக்கின்ற பூங்குன்றம் என்கின்ற ஊரைச் சேர்ந்த கணியன் பாடிய பாடல் உலகத்தை நமது சந்தையாக மாற்றுவோம் என்பதற்கு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. பூம்புகார் போன்ற பட்டின துறைமுகங்களை அமைத்து உலக வர்த்தகத்தை செய்த தமிழினமானது கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது, பல்வகை பண்டம் பகிர்ந்து வீசி என்கின்ற பொருளாதார தத்துவத்தை கொண்ட உலகின் உன்னதமான ஒரு தேசமாக இருந்திருக்கின்றது. நாங்கள் பொருட்களுக்கான விலையை வாங்குகின்ற பொழுது அதிக விலையை வாங்காமல், கொடுக்கின்ற பொழுது குறைவாக கொடுக்காமல் அதிகமாக கொடுத்து பல்வகை பண்டங்களை விற்று வர்த்தகத்தில் உயர்ச்சி பெற்றிருந்த தமிழகம் என்கின்ற புகழ் இருக்கின்றது. அந்த புகழ் தமிழகத்தை உலக வர்த்தகத்தில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இன்று பிரகாசமாக இருக்கின்றது. இந்த பிரகாச நிலையை மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவு தூரம் விளங்கி இருக்கின்றார் என்பதும், அவரை முதல்வராக்கிய மு. கருணாநிதி அவர்களினுடைய பிள்ளை வளர்ப்பு முறையில் அவர் பெற்றிருக்கும் அறிவு என்ன என்பதும் இந்த பயணத்தின் முடிவில் தெளிவாக தெரிய வரும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.